Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான சமையல் படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த மாதிரி படத்தை இவ்வளோ நாளாக ஏன் மிஸ் பண்ணனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மீனிங் இருக்கிற ஒரு படம்னா அது இதுதான். ஸோ ஆன்லைனர் என்னன்னா, மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய செஃப்பாக இருந்த அந்த படத்தோடைய ஹீரோ வந்து அவனுடைய கேரக்டர்னால, அதாவது இந்த தலகணம், அதுக்கப்புறம் அந்த ஆங்கர் இஷ்யூ, கடைசியாக அந்த ட்ரக் அடிக்ட்னு சொல்லிட்டு அவனுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டுருது. ஸோ இருந்தாலும் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் சக்ஸஸ்ஃபுல்லான செஃப்பாக மாற ட்ரை பண்ணுறான். ஸோ அதுக்கு தடையா இருக்கிறதெல்லாம் அவன் ஓவர் கம் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லான செஃப்பாக மாறினானா இல்லையா அப்படின்ற கதையை ரொம்பவே சூப்பராக சொன்ன கதை தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ரிலீஸ் ஆன பேண்ட். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ள போயிடலாம். ஸோ படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. ஹீரோடைய பேர் ஆடம் ஜோன்ஸ். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இவன் ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்ல ஒரு ஹெட் செஃபாக வேலை பார்த்துட்டு இருந்திருப்பான். ரொம்ப ரொம்ப சூப்பராக சமைப்பான். ஆனால் அவனுடைய லைஃப் வந்து அப்படியே தலைகீழாக மாறினதுக்கு காரணம் அவன் எடுத்துக்கிட்ட ட்ரக்ஸ் தான். என்னதான் இவன் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான செஃப்பாக இருந்தாலுமே ட்ரக் எடுத்துக்கிட்டதுனால அதுக்கு அடிக்ட் ஆக்கி அதனால அவனுடைய லைஃபே போயிடுச்சு. ஏகப்பட்ட கடனும் வந்துருச்சு. ஸோ மூணு வருஷமா இப்போ நம்ம ஹீரோ சும்மா தான் இருக்கிறான். அது போக நிறைய தண்டனை வர ஜெயிலில் அனுபவிச்சிருக்கிறான். ஸோ மறுபடியும் நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், செஞ்ச தப்புக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, இந்த பத்து லட்சம் செல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவனே பீல் பண்ணி அவனுக்கு அவனே தண்டனை கொடுத்து மறுபடியும் நம்மளுடைய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லண்டனுக்கு வரான் அவனுடைய ஃப்ரெண்டை தேடி. ஸோ இவன் வேற யாரும் கிடையாது, பழைய ரெஸ்டாரண்ட்ல ஹெட் செஃபாக வேலை பார்த்துருப்பான்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டோடைய மேனேஜர் தான் இவன். ஸோ இவன் இப்போ ஒரு புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறான் போல. ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு என்னை வேலைக்கு சேர்த்துக்கோ, என்னை ஹெட் செஃபாக சேர்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து கேட்க, ஆனால் ஆல்ரெடி நம்ம ஹீரோ வந்து நிறைய தப்பு பண்ணிட்டான் இல்லையா, அது போக எப்போதுமே ரொம்பவே கோவப்படும் இந்த ஷார்ட் டெம்பர் மாதிரி. அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரன் பார்த்தீங்கன்னா முடியாதுன்னு சொல்லிடுறான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, சரி ஓகே நம்மக்கிட்டையும் தப்பு இருக்குது, நம்மளுடைய பாஸ்ட்டும் சரியில்லை, ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய இன்னொரு ஃப்ரெண்டோடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். அவனுடைய பேரு காண்டி. ஸோ அவர்கிட்ட நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நான் இப்போ ட்ரக் இல்லாம ரொம்பவே ஃப்ரீயா இருக்கிறேன், ஸோ மறுபடியும் என்னுடைய திறமையை காட்ட ஆசைப்படுறேன், அதனால என்னுடைய ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட்ல போய் கேட்டு பார்த்தேன், பட் அவன் முடியாதுன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் அவன்கிட்ட எப்படியாவது நான் போய் ஜாயின் பண்ணணும், அது போக உங்க பிஸ்னஸ் எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது தான் இவர் சொல்றாரு, என்னன்னா உன்னுடைய பழைய ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனர் இருக்கார்ல, அவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டதுமே நம்ம ஹீரோவுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் வந்து லாஸ் ஆனதுக்கு ஒரு மெயின் காரணமே நம்ம ஹீரோ தான். ஹீரோ இந்த மாதிரி ட்ரக்குக்கு அடிக்ட் ஆனதுனால தான் அந்த ரெஸ்டாரண்ட் ஃபால் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த ஓனர் வந்து ரொம்பவே டிப்ரெஸ் ஆகி இறந்து போயிருப்பார் போல. ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்ட நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே சோகமா அப்படியே அங்கே உள்ள சாப்பாட்டை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அதை வாயில வச்சதுமே அவ்வளோ டேஸ்டா இருக்குது. அவ்வளோதான் மிரண்டு போயிடுறான். யார் இதை சமைச்சாங்க அப்படின்னு கேட்டுட்டு கிச்சனுக்கு வந்து பார்க்கறான். பார்த்தா அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்க கிட்ட வந்து நீங்க இவ்வளோ அருமையா சமைக்கிறீங்களே எப்படி அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் கேட்க, அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா இல்லையே அப்படிலாம் ஒன்றும் பெருசா நான் எதுவும் பண்ண மாட்டேனே அப்படின்னு அவங்களே அவங்க பார்த்தீங்கன்னா தாழ்த்தி தான் பேசுவாங்க.
ஏன்னா அவங்களுடைய திறமையை பற்றி இன்னுமே அவங்களுக்கு தெரியல போல. அப்புறமா நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிட்டான். ஸோ ஹீரோக்கு என்ன ஆசைனா, இவன் வேலை பார்க்க போகிற இப்போ ஹோட்டலில் த்ரீ ஸ்டார் ரேட்டிங்கை வந்து எப்படியாவது வர வச்சிடணும் அப்படின்றது தான் ஆசை. ஏன்னா த்ரீ ஸ்டார் ரேட்டிங்ன்றது அவ்வளோ சீக்கிரமாக யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட், அந்த ரெஸ்டாரண்ட்டில் எந்த மாதிரி சமைக்கிறாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்து தான் த்ரீ ஸ்டார் ரேட்டிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால தான் சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோடு பக்கம் நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பழைய ஃப்ரெண்டு பார்க்குறான். இவனுடைய பேரு மிச்சல். ஸோ மிச்சல் நம்ம ஹீரோ பார்த்ததுமே, டேய் நீயா, உன்னை தாண்டா தேடிட்டு இருந்தேன், உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ துரத்த ஆரம்பிக்க நம்ம ஹீரோவும் ஓடி ஒளிய பார்க்குறான். ஆனால் ஒரு கட்டத்தில் அவன் நம்ம ஹீரோ பிடிச்சி அடிச்சு பொழந்து எடுக்கிறான். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா, இந்த மிச்சல் இருக்கான் இல்லையா, இவன் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருந்திருப்பான். ஒரு நாள் இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து இவனுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு விசிட் பண்ண வரும்போது நம்ம ஹீரோ என்ன பண்ணியிருக்கிறான்னா, இந்த எலியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த எலியெல்லாம் கொண்டு வந்து அங்கே திறந்து விட்டுருக்கான். ஸோ அதனால தான் இப்போ நம்ம ஹீரோ பார்த்ததுமே இவ்வளோ கோவம். ஆனால் நம்ம ஹீரோவே மூணு வருஷம் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கான் இல்லையா, அதனால ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு சரி விடு, இப்போ என்ன நீ ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போற அவ்வளோ தானே, அதுக்கு செஃப் எல்லாம் தேடிட்டு இருக்குல்ல, ஸோ நானும் சும்மா தான் இருக்கிறேன், என்னுடைய ரெஸ்டாரண்ட்டும் க்ளோஸ் ஆகிடுச்சு, ஸோ நானும் என்னுடைய டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்ல, பரவாயில்லையே நல்லா தான் போச்சுன்னு சொல்லிட்டு அடுத்தது நம்ம ஹீரோ அங்கே உள்ள மார்க்கெட்ல அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையில கூட்டமா இருக்குது. என்னன்னு வாங்கி சாப்பிட்டு பார்க்குறான், அவ்வளோ டேஸ்டா இருக்குது. உடனே அதை சமைச்சவனை கூப்பிட்டு பேசுறான், அந்த மாதிரி நான் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறேன், அதுல நீ என் கூட செஃப்பை வேலை பார்க்குறியா அப்படின்னு கேட்டதும் அந்த பையனுக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா ஹீரோ ஒரு பெரிய செஃப்பா இருந்திருப்பார் இல்லையா, ஸோ அதனால ஹீரோவை பத்தி நல்லாவே தெரியும். சொல்லப்போனா ஹீரோவை தான் இவனுடைய ரோல் மாடலாகவே வச்சிருந்திருப்பான் சமைக்கிறதுல. அதனால சரி ஓகே நான் உங்க கூட செஃப்பா வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அடுத்தது நம்ம ஹீரோ யாரை போய் மீட் பண்றான்னா ஹீரோயினை போய் தான் மீட் பண்றான். ஏன்னா ஹீரோயின் சமைச்சது இவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இல்லையா, நீ எனக்கு கீழே ஒரு கோச் செஃப்பை வேலை பார்க்குறியா அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு இதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா ஹீரோ வந்து மூணு வருஷம் சமைக்காததுனால கொஞ்சம் அவுடேட்டடாக இருப்பான், கொஞ்சம் ஃபேஷனுக்கு ஏற்ற மாதிரி சமைக்க மாட்டான்றது நம்ம ஹீரோயினுக்கு லைட்டாக தெரியும். அதனால இல்லை எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்படி இருக்க அடுத்தது நம்ம ஹீரோ என்ன பிளான் போடுறான்னா, சரி ஓகே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் நமக்கு வாய்ப்பு தரமாட்டான், ஸோ அவனை வாய்ப்பு தர வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, இந்த பிளாகர்லாம் இருக்காங்க இல்லையா, அதுலேயும் ஒரு ஃபேமஸான பிளாகர் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு ரெஸ்டாரண்ட்ல வந்து ரொம்பவே சூப்பராக எல்லாமே போயிட்டு இருக்குது, ஸோ நீங்க வந்து ஒரு வாட்டி செக் பண்ணா அதை பத்தி நீங்க உங்களுடைய பிளாகிங்ல எழுதுனீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நைஸா கோத்து விடுறான். உடனே அந்த பிளாகரும் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே இந்த ஃப்ரெண்டுக்காரன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. ஸோ அவங்கள பார்த்த இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. ஏன்னா இவங்க மட்டும் தப்பா ஏதாவது ரிவ்யூ எழுதிட்டாங்கன்னா அவ்வளோதான், இந்த ஹோட்டல் வந்து கொஞ்சம் சரிஞ்சிரும் இல்லையா, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க கரெக்டா நம்ம ஹீரோ அங்க வரான். அங்க வந்து நண்பா கவலைப்படாத, நான் இருக்கிறேன்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஸோ எனக்கு நிறைய தெரியும்ல, அது உனக்கே தெரியும்ல, ஸோ ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு அப்படின்னு சொல்ல, ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலையில அவசரத்துல இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, சரி ஓகே பண்ணி தொலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ வந்து சூப்பரா சமைக்க ஆரம்பிக்கிறான். விதவிதமா வித்தியாசமா அவனுடைய ஸ்டைலே வித்தியாசமா இருக்குது. ஸோ அதை எடுத்துட்டு போய் அந்த பிளாகருக்கும் வைக்கிறாங்க. அவங்களும் அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பா சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்க, அவ்வளோதான், எப்படியோ இந்த ஃப்ரெண்டுக்காரன் தப்பிச்சிட்றான். ஸோ நைட் ஆகுது. இந்த ஃப்ரெண்டுக்காரன் தனியாக இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து மீட் பண்ணுறான். இங்கே பாரு, என்னுடைய பாஸ்ட் வந்து கடினமாக தான் இருந்துச்சு. ஸோ நான் ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணேன் தான். ஆனால் எனக்கு இன்னொரு சான்ஸ் வந்து கொடுத்து பாரு. ஸோ கண்டிப்பாக அதில் நான் உனக்கு மூணு ஸ்டார் வந்து ரேட்டிங் வாங்கி கொடுப்பேன், என்னை நம்பு அப்படின்ற மாதிரி சொல்ல. ஸோ இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இன்றைக்கும் ஆபத்தில் இவன் தானே காப்பாத்தினா, அதனால சரி ஒத்துக்கிறேன், நீ என்னுடைய இன்னொரு ரெஸ்டாரண்ட்ல புது ஹெட் செஃபா ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் நம்ம ஹீரோவுக்கு ஒரே சந்தோஷம். ஸோ அதனால என்ன பண்றான்னா அடுத்த நாளே இவனுடைய ரைவல் ரெஸ்டாரண்ட்டோடைய அந்த ஓனரை போய் மீட் பண்ண போறான். ஸோ அந்த ரெஸ்டாரண்ட்ல ஹெட் செஃபா இருக்கிறது இவர் தான். அது போக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மூணு ஸ்டார் ரேட்டிங்கும் வந்திருக்கும். ஸோ அவர் முன்னாடி கெத்தா தெனாவட்டா போய் உட்காந்துட்டு, இங்க பாருங்க நாங்கள் புதுசாக ஜாயின் பண்ண போறோம், அது போக உங்களுக்கு போட்டியாளராக நான் தான் வரப்போறேன் அப்படின்னு கெத்தா பேசிட்டு அவரையும் கொஞ்சம் கிண்டல் அடிக்கிற மாதிரியே பேசுறான். ஸோ பயப்புள்ளைக்கு ரொம்பவே கொழுப்பு தானே. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா செம டென்ஷன் ஆகிடுறாரு. அதனால சரி ஓகே, நீ சாப்பிட்டதுக்கும் என்னையும் நீ தானே இன்வைட் பண்ண, நான் ஆர்டர் பண்ணதுக்கும் நீயே பே பண்ணிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அங்கிருந்து எந்திரிச்சு போயிட்டுறாரு. போகும்போது அவருடைய வெயிட்டர்ஸ் கிட்ட என்னதான் இருந்தாலும் இவன் மேல ஒரு கண்ணு வச்சுக்கோ, எப்படிலாம் என்னென்ன பண்றான்னு பார்த்து வச்சுக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு போறாரு. ஸோ இப்போ நம்ம ஹீரோனுடைய செஃப் டீம்ல கடைசியா யாரையாவது ஒருத்தரை சேர்க்கணும். அதனால என்ன பண்றான்னா ஜெயிலில் இவன் கூட ஃப்ரெண்டா இருந்த ஒருத்தனை மீட் பண்ண போறான். ஸோ அவனுடைய பேரு மேக்ஸ். ஸோ அவனும் ஒரு சமையல்காரனாக தான் இருந்திருப்பான். ஆனா அதுக்கப்புறம் தப்பான பழக்கங்கள் வர இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிருப்பான். ஸோ இப்போ தான் ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்கான் போல. ஸோ அது தெரிஞ்சுதான் நம்ம ஹீரோ அவனை மீட் பண்ணி இந்த மாதிரி என்னுடைய டீம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்ல அவனுக்கும் அது நல்லதா போச்சு, சரின்ற மாதிரி ஒத்துக்கிறான். ஸோ இப்போ டீம் எல்லாருமே வந்துட்டாங்க இல்லையா, இனிமேல் அடுத்தது என்னது, ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு புதுசாக நம்ம ஹீரோ அவனுடைய சமையல் திறமையை காட்டுறது தான். ஸோ அதனால எல்லாரும் இந்த ஓப்பனிங் டேல நல்லா நம்ம கலக்கிடணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான ப்ரிப்பரேஷன்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நியூஸ் பேப்பர்லையும் ஆடு கொடுத்துட்றாங்க, இந்த மாதிரி ஒரு புது ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம், அதில் விதவிதமாக நாங்கள் சமைச்சு அசத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி ஆட் கொடுத்துட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் ரொம்பவே சூப்பராக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோடைய டீம்ல இருக்கிற எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவளுக்கு அவளுடைய பழைய ரெஸ்டாரண்ட்ல ஏதோ ஒரு காரணத்தினால வேலை போகுது. ஸோ அதனால ரொம்பவே கஷ்டப்படுறா. அது போக நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பொண்ணு இருப்பாங்க, சிங்கிள் மதரா தான் அந்த பொண்ணு நல்லா பார்த்து வளர்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வேலை இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும் இல்லையா, அதனால நம்ம ஹீரோ அன்னைக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தான்ல, சரி அவனையும் போய் மீட் பண்ணுவான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து மீட் பண்ணி கடைசியில் ஹீரோ கூடயே ஜாயின் பண்ணிக்கிறாங்க வேற வழி இல்லாம. ஸோ ஹீரோவுக்கும் ரொம்பவே சந்தோஷம் தான். இப்படியே அவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் முதல் நாள், நிறைய பேர் வர போறாங்கன்ற ஒரு நம்பிக்கையில பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிக்க, ஆனா அப்பந்தான் ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட்டே நடக்குது. என்னன்னா ஹீரோவை பத்தின பாஸ்ட் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட் ஆனது, ரொம்பவே அரகண்டான கோவப்படுறவன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்ல வந்து அது வந்து இப்போ பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிருக்குது. அவர் தான் அந்த ரெஸ்டாரண்ட்ல செஃபா இருக்க போறாருன்றதையும் போட்டு பயங்கரமா இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்த நம்ம ஹீரோ நொந்து போயிடுறான். அதனாலேயே இவனுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கும் யாருமே வரல. ஸோ இதை இவனால ஏத்துக்கவே முடியல, ரொம்பவே மனசு உடைஞ்சு போய் எல்லா பொருளையும் அப்படியே தள்ளி விட்டுறான், தாங்க முடியல. ஸோ அவனுடைய டீம்மேட்ஸ் எல்லாத்தையுமே இவனே பயங்கரமா திட்டிக்கிறான், ஏன்னா ரொம்பவே கோவக்காரன் இல்லையா. அதுல ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினையும் பிடிச்சி பயங்கரமா திட்டி விட்டுறான். ஆனா நம்ம ஹீரோயினும் ஹீரோடைய நிலைமையை புரிஞ்சுக்காம நீ இப்படி கோவப்படுறதுனால தான் எல்லாத்தையுமே இழந்த, அது போக உன்னுடைய குக்கிங் ஸ்டைலும் ரொம்ப ஓல்டாக இருக்குது, அதையும் புரிஞ்சுக்கோ, இப்படி நீ கோவப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல அவ்வளோதான். இப்போ நம்ம ஹீரோவுக்கு இதனால இன்னுமே கோவம் வந்துடுது. அதனால என்ன சொல்றான்னா, இங்கே பாரு நாங்கெல்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தோம், நீ தான் கடைசியாக வந்து சேர்ந்த, நீ ஒரு வைரஸ் மாதிரி, நீ வந்ததுமே எல்லாம் கெட்டதும் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டு தாக்கி மறுபடியும் பேச அவ்வளோதான். ஹீரோயினுக்கு இதனால மனசு உடஞ்சி போயிடுறாங்க. நான் இப்போவே வேலையை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் தான் நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்தி, இங்கே பாரு ஹீரோ சின்ன வயசுல இருந்து ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சு வந்துட்டு இருந்தான், அது எனக்கு நல்லாவே தெரியும், அவனுக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு வளர்ந்ததுனால தான் அவன் இப்படி ரொம்பவே இதுவாக இருக்கிறான், ஸோ நீ கொஞ்சம் புரிஞ்சு கொஞ்சம் இது பண்ணிப்போ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் எமோஷ்னலாக சொல்ல, ஸோ அதை நம்ம ஹீரோயினும் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால நேற்று ஒன்றுமே நடக்காத மாதிரி அடுத்த நாளே வந்து மறுபடியும் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது போக மாடர்ன் ஸ்டைலில் எப்படி சமைக்கிறதுன்ற மாதிரி ஹீரோக்காக ஒரு இதுவும் ஒரு நோட்ஸ் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஹீரோவும் அதை பற்றி பெருசாக கண்டுக்கல. மறுபடியும் அவங்க சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அவனை பற்றி தப்பு தப்பாக நியூஸ் பேப்பரில் வந்திருந்தாலுமே அதை பற்றி இப்போ கம்ப்ளீட்டாக மறந்து மறுபடியும் இவனுடைய டீம் கூட சேர்ந்து ரொம்பவே சூப்பராக சமைக்க ஆரம்பிக்கிறான். அது போக இந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான் இல்லையா, இவனுடைய அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாகராக தான் இருப்பார், ஒரு ஃபேமஸான பிளாகர். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் டேவே அவரை இன்வைட் பண்ணி ரொம்பவே சூப்பரான விதவிதமான டிஷ்லாம் சமைக்கிறாங்க. ஸோ அதனால இந்த வாட்டி இந்த பிளாகரும் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்ல ரொம்பவே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஃபுட்ஸ்லாம் இருக்குது, அது போக அந்த ஸ்டைல் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் எழுதிட அவ்வளோதான். நியூஸ் பேப்பரில் இப்போ இது ட்ரெண்ட் ஆகுது. அதனால இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது தெரிஞ்ச இந்த ரைவல் செஃப் இருக்கான் இல்லையா, அவன் வந்து பயங்கர கோவப்படுறான். எப்படி இது நடக்கணும், இது சாத்தியமே இல்லைன்ற மாதிரி பயங்கர கோவப்படுறான். ஏன்னா ஹீரோ வேற இப்போ சவால் விட்டுட்டு போயிருக்கான் இல்லையா. இவன் அடுத்தது ஹீரோடைய ரெஸ்டாரண்ட்ல காமிக்கிறாங்க. அப்படியே நாட்கள் போகுது. ஹீரோ ஹீரோயின் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுட்ஸை டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து டெக்கரேட் பண்ணி அது மூலமாக கஸ்டமரை வந்து ரொம்பவே கவர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதனால நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்படி நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதுனால ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குற ரிவ்யூவர் வந்து எப்போ வேணாலுமே வரலாம் இல்லையா. அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, எப்போ வேணாலுமே அவங்க நம்மளுடைய ஹோட்டலுக்கு வரலாம், அவங்க எப்போதுமே பேரா தான் வருவாங்க, அது போக டெசர்ட் சம்மந்தப்பட்ட ஃபுட்ஸை தான் விரும்பி ஆர்டர் பண்ணுவாங்க, அது மூலமாக தான் அவங்க ரேட்டிங் கொடுப்பாங்க. அது போக சம்மந்தமே இல்லாமல் இந்த ஸ்பூன் எடுத்து தரையில் வைப்பாங்க, அது எதுக்கு வைக்கிறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இது மூலமாக தான் அவங்கள நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால எப்போதுமே உஷாரா இருங்க சரியா அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். ஸோ கட் பண்ண அப்படியே நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் வந்து ஹீரோ கிட்ட பெர்மிஷன் கேட்குறாங்க. ஏன்னா ஹீரோ தானே ஹெட் செஃப். ஸோ என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் லீவ் வேணும், நாளைக்கு என்னுடைய பொண்ணுடைய பர்த்டே, ஸோ வெளியில போகணுன்ற மாதிரி கேட்கும்போது, ஆனால் நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரொம்ப பிஸியாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அது போக ஹீரோவுக்கு அடுத்தது மெயின் செஃப் யாருன்னா ஹீரோயின் தானே, ஸோ அவங்க இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாயிருன்றதுக்காக இல்லை லீவ்லாம் எடுக்காத, அதுக்கு பதிலாக வேற ஏதாவது பண்ணு அப்படின்ற மாதிரி லீவு கொடுக்காம விட்டுறான். ஸோ நம்ம ஹீரோயினுக்கு வந்து கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் அடுத்த நாள் வந்து ஒர்க் பண்றாங்க. அப்படியே பல்ல கடிச்சிட்டு தான் ஒர்க் பண்றாங்க, வேற வழி இல்லாம. என்னதான் அவங்களுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஹீரோ கிட்ட வந்து சரி எல்லாரும் சாப்பிட்றோம், நீயும் கூட வந்து சாப்பிட்றியா அப்படின்ற மாதிரியும் கேட்குறாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் தனியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ இப்படி இருக்க அடுத்தது கிச்சன்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் நம்ம ஹீரோ மேல செம காண்டில் இருக்காங்க, இவன் ஏன் இப்படி இருக்கான்ற மாதிரி. அப்போ நம்ம ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவனும் நம்ம ஹீரோ கிட்ட வந்து ஒரு கேக் பண்ணணும் அப்படின்னும் போது கேக்கா அதெல்லாம் பண்ண முடியாது, ஆர்டர் எடுக்க முடியாதுன்னு சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பாரு ஹீரோயினுடைய பொண்ணு தான் வந்திருக்கிறா, அவளுக்கு தான் பர்த்டே அப்படின்னு சொல்ல, ஸோ இங்க நம்ம ஹீரோ ஒரு மாதிரி ஆகிட்டான். ஸோ என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம் இருக்கும் இல்லையா, அதனால என்ன பண்றான்னா அவனே சூப்பரா ஒரு கேக் செய்யறான். ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு கேக் செஞ்சு அதை அவனே எடுத்துட்டு ஹீரோயினுடைய பொண்ணு பக்கத்துல வரான். ஸோ ஹீரோயினுடைய பொண்ணும் ஹீரோ பார்த்துட்டு யார் இவன் பெரிய முழுமாடு மாதிரி இருக்கானே அப்படின்ற மாதிரி டைரக்டா ஹீரோ கிட்டே சொல்லிடுறாங்க. இருந்தாலும் ஹீரோ ஹீரோயினுடைய பொண்ணுகிட்ட ரொம்பவே பாசமா அன்பா ரொம்பவே கேர் பண்ணி பார்த்து அப்படியே கொஞ்ச நேரத்துல ஃப்ரெண்டாவே மாறிடுறான். ஸோ இதெல்லாம் ஹீரோயின் பின்னாடி இருந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃபாவே இருக்குது. இப்படி இருக்க அடுத்த சீன்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, ஸோ அவன் நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நம்ம ரைவல் செஃப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு புது ரெஸ்டாரண்ட் வந்து ஒன்று ஓப்பன் பண்ண போறாராம், அதுக்கு என்னையும் உன்னையும் கூட இன்வைட் பண்ணியிருந்தாரு. ஸோ உனக்கும் அவருக்கும் செட் ஆகாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ என்ன பண்றனா உன்னுடைய கோவத்தை யாரால கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அவங்கள கூட்டிட்டு வந்திருப்பா, சும்மா தேவையில்லாம அங்க சண்டை போட்டுட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம ஹீரோவுக்குன்னு இப்போ இருக்கிறது யாரு, ஹீரோயின் மட்டும் தானே. ஸோ ஹீரோயின் கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம பார்ட்டி போகணும் அப்படின்ற மாதிரி துணைக்கு கூப்பிடுறான். ஏன்னா ஹீரோயினால தான் இவனுடைய கோவத்தை கட்டுப்படுத்த முடியுன்றதுக்காக. ஸோ அதே மாதிரி அந்த பார்ட்டி நடக்குது. ஹீரோவும் அந்த இடத்துக்கு போறான். அந்த இடத்துல நம்ம ஹீரோ அவனுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா பாக்குறான். ஸோ அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ இதுக்கு முன்னாடி ஒரு ஓனர் கீழே வேலை பார்த்துருப்பான் இல்லையா, அவங்க கூட இறந்து போயிருப்பாங்கல்ல, அவருடைய ஒரே பொண்ணு தான் போல. என்னதான் இவங்க லவ் பண்ணியிருந்தாலுமே இப்போ ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி பிஹேவ் பண்றாங்க. ஹீரோ மேல தானே தப்பு, அதனால அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் அந்த லவர் பொண்ணு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி அப்பா சாகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பெஷலான செஃப் யூஸ் பண்ற கத்தியை வந்து உன்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனா நீ ஜெயில இருந்த அப்படின்ற மாதிரி அவங்களும் ஃபீல் பண்ணி சொல்ல ஹீரோவுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்குது. ஸோ அவகிட்ட பேசக்கூட முடியல. அப்புறமா அப்படியே அந்த பார்ட்டியும் முடிஞ்சிட அடுத்தது ஹோட்டலுக்கான திங்ஸ் வாங்குறதுக்காக ஒரு மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறான். அங்க வந்து ரொம்பவே சோகமா உட்காந்துருக்க நம்ம ஹீரோயின் வராங்க. ஹீரோ பார்த்ததுமே அவன் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறான்றதையும் புரிஞ்சுக்கிறாங்க. அதனால சரி ஓகே நீ ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாஸ்ட் லைஃபோடைய கதையை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இவங்களுக்கும் இவங்களுடைய ஹஸ்பண்டுக்கும் டிவோர்ஸ் ஆனது, ஸோ எதனால ஆனது, அதனால இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இப்போவும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்களுடைய பொண்ணுக்காக தான் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்றது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ கிட்ட ஷேர் பண்றாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனுடைய கதையுமே சொல்றான். சொல்லிட்டு ஸோ என்னால தான் நிறைய பேருடைய லைஃபும் ஸ்பாயில் ஆச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகமா சொல்லிட்டு, ஆனா இப்போ எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துற விதமாக தான் நான் உன்னை பார்க்குறேன், என்னுடைய கோவத்தினாலுமே சரி என்னுடைய அரகண்ட் எல்லாத்தையுமே நீ தான் கட்டுப்படுத்துறன்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே வெளியில வரான். ஸோ இதை கேட்டதுமே ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் வெளியில வந்ததுமே எனக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது, இப்போ கொஞ்ச நாளா நீ என் கூட இருக்கும்போது தான் எனக்கு ரொம்பவே தைரியமா இருக்குது அப்படின்னு ஹீரோயினும் சொல்ல அவ்வளோதான் ரெண்டு பேரும் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த இடத்துக்கு ரெண்டு பேரும் வந்துடவும் உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நீங்க இருந்து சீக்கிரமா போயிடு, நான் சீக்கிரமா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை அனுப்பி வச்சிட்றான். ஸோ அந்த ரெண்டு பேரும் யாருன்னா, ஹீரோ வந்து ட்ரக்குக்கு வந்து அடிக்ட் ஆயிருப்பான் இல்லையா, அப்போ நிறைய கடன் வாங்கியிருப்பான்ல, ஸோ அந்த ட்ரக் டீலரே இவங்க தான். ஸோ இப்படி இருக்க அடுத்தது நம்ம ஹீரோயின் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுமே நம்ம ஹீரோயின் அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட யார் அந்த ரெண்டு பேரு, எதுக்கு ஹீரோ அவங்க ரெண்டு பேர்கிட்ட இப்படி ஏதோ பேச போறான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஓ அதுவா, நீ எதுவும் கவலைப்படாத, ஹீரோவை யாராலையுமே சாய்க்க முடியாது, அவனே அவனை கெடுத்துப்பான், அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் அந்த ட்ரக்ல வந்து மாட்டிக்கிட்டான். ஸோ நிறைய கடன் இருக்கிறதுனால அவனை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆனா கவலைப்படாத வந்துருவான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஆனா ஹீரோயினுக்கு வந்து இங்க கொஞ்சம் பயம் அதிகமாகுது, ஏன் இவன் இன்னுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு போய் பாக்குறாங்க. ஆனா யாரையுமே காணோம். அப்படி பார்த்துட்டு ரிட்டர்ன் வரும்போது சைடில் ஒரு இடத்துல நம்ம ஹீரோ வந்து உட்காந்துருக்கிறான். மூஞ்செல்லாம் காயமா இருக்குது. ஸோ அடிச்சு மூஞ்செல்லாம் உடச்சிட்டாங்க போல. உடனே நம்ம ஹீரோயின் தான் வந்து ஹீரோவுக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்றாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வந்து ஏன் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவனை ரெஸ்ட் எடுக்கலாம் வைக்கிறாங்க. சடனா அந்த கிச்சன்ல இருந்த எல்லாருமே பரபரப்பாக்குறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த ரிவ்யூவர் வந்து சீக்கிரட்டா வருவாங்க இல்லையா, அவங்க எப்படி வருவாங்க, அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த டோனி வந்து சொல்லியிருந்திருப்பான் இல்லையா ஒரு டைம், அந்த மாதிரி இருக்கிற ஒரு பேர் வந்து இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா அவங்க தான் ரிவ்யூவர் அப்படின்ற தகவல் வந்து கிச்சனுக்கு வர போய் தான் அவங்க பரபரப்பா வேலை பார்த்துட்டு இருக்க உடனே இங்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வந்து என்னது ரிவ்யூவர் வந்திருக்காங்களா, ஸோ கண்டிப்பா இவங்க ரிவ்யூ பண்ணாதான் நமக்கு மூணு ஸ்டார் கொடுப்பாங்க, ஸோ நம்ம வேகமா ஒர்க் பண்ணணும், காயத்தை பத்திலாம் கவலைப்படாதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான். ஸோ அவங்களுக்கு ஸ்வீட் ஐட்டம் தானே கொஞ்சம் நல்லாவே பிடிக்கும். ஸோ எல்லா ஐட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டும் லைட்டாக வர்ற மாதிரி சூப்பராக நம்ம ஹீரோ வந்து ரெடி பண்ணுறான். அவனுடைய டீமு கூட பயங்கரமாக இப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க கடைசியில் விதவிதமாக அவங்க ஆர்டர் பண்ண டிஷ்ஷையே நிறைய ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த டேஸ்ட் பண்ணி பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக். என்னன்னா அது இனிப்புக்கு ஆப்போசிட்டாக அப்படியே காரமாக இருக்குது. அவ்வளோதான், ஹீரோவுக்கு ஒன்றுமே புரியல, யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பா அப்படின்னு பார்த்தா மிச்சல்னு ஒருத்தனை நம்ம ஹீரோ ஸ்டார்டிங்ல சேர்த்திருப்பான் இல்லையா, அவனுடைய ரெஸ்டாரண்ட் போனதுக்கு காரணம் நம்ம ஹீரோ தானே. அதனால பழிக்கு பழி வாங்குறதுக்காக இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டான் போல. அவ்வளோதான், ஹீரோ நொந்து போயிட்டான். இருந்தாலும் அவன் இந்த வாட்டி கோவம்லாம் படலை, அப்படியே பைத்தியம் மாதிரி சிரிக்க ஆரம்பிக்கிறான். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னையோட எல்லாம் முடிஞ்சிருச்சு, என்னால் இப்போ அந்த மூணு ஸ்டாரை வாங்க முடியாது அப்படின்னு சோகமாக பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு அப்படியே வெளியில வந்துட்டான். வந்து ஒரு பிரிட்ஜுக்கு மேலே நின்று ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். ஏன்னா இவன் பாஸ்ட்ல பண்ண நிறைய தப்புனால தானே இப்போ இந்த மாதிரி நடந்துச்சு, அப்போ மட்டும் நான் அப்படி பண்ணாமல் இருந்திருந்தேனா இப்போ இப்படி நடந்திருக்காது, நான் வாழ்க்கையில முன்னேறி இருந்திருப்பேன், ஆனால் இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு ரொம்பவே சோகமா அவனுடைய கனவான அந்த மூணு ஸ்டார் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் தூக்கி அப்படியே தண்ணிக்குள்ள ஏறிறான். அப்புறமா சோகமா ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இவனுடைய ரைவல் செஃப் இருக்காங்க இல்லையா, அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். அங்க போய் பயங்கர அலப்பறை பண்றான். ஸோ அந்த ரைவல் செஃப்பும் பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே போக சொல்லிட்டு ஹீரோ என்ன தான் பண்றான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க கடைசியில் நம்ம ஹீரோ என்ன பண்ணிடுறான்னா, என்னுடைய வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு கவர் எடுத்து அவனுடைய மூஞ்சில மாட்டிக்கிறான். ஸோ அப்படியே மூச்சு முட்டிட்டு இருக்க உடனே வேகமாக நம்ம ரைவல் செஃப் தான் வந்து ஏன்டா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கவரெல்லாம் பிச்சு ஹீரோ காப்பாத்துறாரு. கடைசியில் நம்ம ஹீரோ அவர் முன்னாடியே வாய் விட்டு ரொம்பவே சோகமாக அழ ஆரம்பிச்சிட்றான். ஸோ கட் பண்ண அடுத்த நாள் காலையிலே ஆகுது. நம்ம ஹீரோ அப்படியே ஹேங் ஓவர்ல இருந்து கண் முழிக்க இங்கே அந்த ரைவல் செஃப் இடத்துல தானே இருக்கிறான். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா இவனுக்காக பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. என்னதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் போட்டி இருந்தாலுமே அவருக்கு நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு இப்போ கஷ்டப்பட்டு சாகிற அளவுக்கு போயிட்டான்றதை ஏற்றுக்கவே முடியல. அதனால ஹீரோவுக்கு ரொம்பவே மோட்டிவேட் பண்றாரு. இங்க பாரு, நீ எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியுது, ஆனா நீ அதெல்லாம் மீறி எழுந்து வரணும், உன்னுடைய ட்ரீம்ஸ்க்காக நீ ஃபைட் பண்ணணும். நீ இப்போ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறியோ அந்த அளவுக்கு சீக்கிரமாவே ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கும். அது போக நான் ஓப்பனாக ஒன்று சொல்றேன், என்ன தெரியுமா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு மிகப்பெரிய செஃப்பாக இருந்தல்ல, ஸோ உன்னை மாதிரி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் தீயா வேலை பார்த்து இப்போ அந்த ஒரு பெஸ்ட் செஃப்பாக இருக்கிறதுக்கு காரணமே உன்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆனது தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக எல்லாமே சொல்ல ஹீரோவுக்கு இப்போ கொஞ்சம் நம்பிக்கை வருது. இருந்தாலும் எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, ஸோ சோகமாக அப்படியே அங்கேருந்து அவனுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான். அந்த டைமில் அந்த ட்ரக் டீலர் வந்து ரெண்டு பேரும் இவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டு வரட்டா தம்பி அப்படின்ற மாதிரி போகிறாங்க. என்னன்னு பார்த்தா இப்போ தான் நமக்கு தெரிய வருது, ஹீரோடைய அந்த எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, அவங்க இந்த ட்ரக் டீலரோடைய விஷயம் கேள்விப்பட்டு ஹீரோ அவங்களுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே இவங்களே அடைச்சிருப்பாங்க. அடைச்சிட்டு இந்தா இந்த கத்தியை தான் எங்கள் அப்பா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, ஏன்னா இந்த கத்திக்கு தகுதியான ஒரே ஆள் நீ மட்டும்தான் அப்படின்னு எங்கள் அப்பா வந்து ரொம்பவே நம்பினாரு. நீ வாழ்க்கையில ரொம்பவே பெரிய இடத்துக்கு வருவேன்றதையும் அவர் வந்து அடிக்கடி என்கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, அதனால தான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன், சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. ஸோ ஹீரோவுக்கு இப்போ பிரச்சனை வந்து ஒவ்வொன்றா முடிஞ்சிட்டு இருக்கு இல்லையா. ஸோ அதுக்கப்புறம் ஹோட்டலுக்கு வரான். ஸோ இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, நேற்று வந்து ரிவ்யூவர் வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்க ரிவ்யூவரே கிடையாது போல, இவங்க தான் தப்பாக நினச்சிட்டாங்க போல, அவங்க ஒரு சாதாரண கஸ்டமர் தான் போல. இருந்தாலும் அவங்க இந்த ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே எப்படியோ இவங்க அதை தடுத்து நிப்பாட்டிட்டாங்க போல. நல்ல வேலையா இப்போ எந்த ஒரு கெட்ட விஷயமுமே நடக்கல. அவ்வளோதான். ஹீரோக்கு இதை கேட்டதுமே போன நம்பிக்கை மறுபடியும் திரும்பி வருது. அப்புறமா நம்ம ஹீரோயினும் வந்து ஹீரோ மீட் பண்றாங்க. மீட் பண்ணி, நீ என்கிட்ட சொன்ன தெரியுமா, உன்னால தான் நிறைய பேருடைய வாழ்க்கை போயிடுச்சுன்ற மாதிரி, ஆனா இப்போ நான் ஒன்று சொல்லட்டுமா, உன்னால நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ உன்னுடைய டீம் தான் அது, உனக்காக அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ வருவேன்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க, ஸோ நீ பழைய மாதிரி திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலாக சொல்ல ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே மறுபடியும் அந்த ஹெட் செஃப் வேலைக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே காமா எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாம ரொம்பவே நிதானமாக அவனுடைய ஒர்க்கை பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ நிதானமும் டேலண்ட்டும் சேர்ந்தா எங்கேயோ போயிடும் இல்லையா, அதே மாதிரி ஹோட்டலும் ஆஹா ஓஹோன்னு ஓட ஆரம்பிக்குது. அதனால ஒரு நாள் வந்து அந்த ரிவ்யூவரும் வராங்க. ஸோ அவங்களுடைய அந்த அடையாளங்களை வச்சு இவங்க தான் அந்த ரிவ்யூவர்ன்ற மாதிரி உங்களுக்கு தெரிய வருது. ஸோ நம்ம ஹீரோ கிட்டையும் சொல்ல ஹீரோ வந்து இந்த வாட்டி பயப்படலை, பதற்றப்படலை, ரொம்பவே நீட்டாக பொறுமையாக அவங்களுக்கான ஃபுட்டை வந்து தயார் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ பயங்கரமாக அந்த ரிவ்யூவர் எந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டையும் ரெடி பண்ணுறான். ஸோ ஹீரோவுக்காக அவனுடைய டீமும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுடைய பெஸ்ட் எல்லாத்தையுமே கொடுக்க போய் கடைசியில் அந்த ரிவ்யூவர் வந்து இந்த ஹோட்டலுக்கு மூணு ஸ்டாரையும் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் ரொம்பவே சந்தோஷம், ஹீரோவுக்கும் ரொம்பவே சந்தோஷம். ஆனால் கடைசியில் தான் நம்ம ஹீரோ சொல்கிறான், இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, என்னுடைய டீம் தான். ஸோ அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால தான் இப்போ நம்ம இதை அச்சீவ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய டீமையே ஒரு ஃபேமிலியாக ஏற்றுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கையை தொடர ஆரம்பிக்கிறான். அதோட இந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ செமையாக இருந்துச்சுல்ல? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.